குன்றத்தூர் அருகே பட்டா பெயர் மாற்றம் செய்ய 30,000 லஞ்சம் வாங்கிய விஏஓ கைது செய்யப்பட்டார். குன்றத்தூர் அடுத்த இரண்டாம் கட்டளை பகுதியைச் சேர்ந்த ரவி பாரதி இவருக்கு சொந்தமான இடத்தின் பட்டா பெயர் மாற்றம் செய்வது தொடர்பாக விஏஓ அலுவலகத்தில் மனு அளித்திருந்தார். இதனை விசாரித்த விஏஓ ராபர்ட் ராஜ் பட்டா பெயர் மாற்றம் செய்து கொடுக்க 80,000 லஞ்சம் கேட்டார். இதையடுத்து 30,000 லஞ்சம் கொடுப்பதாக ரவி பாரதி ஒப்புக்கொண்ட நிலையில் லஞ்சம் கொடுக்க மனமில்லாததால் காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் புகார் அளித்திருந்தனர். இந்த புகாரின் பேரில் காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி கலைச்செல்வன் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை ரவி பாரதியிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். ரவி பாரதி அலுவலகம் அருகே வந்து தொடர்பு கொண்டபோது கொழுமனைவாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இருந்த விஏஓ ராபர்ட் ராஜ் லஞ்ச பணத்தை வாங்க ஆர்வமுடன் வந்தார். அப்போது அங்கிருந்த காரில் அமர்ந்து லஞ்ச பணத்தை வாங்கிய போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் விஏஓ ராபர்ட் ராஜ் கையும் களவுமாக மடக்கி பிடித்து கைது செய்தனர். இதையடுத்து அவரிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்து தொடர்ந்து அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டா பெயர் மாற்றம் செய்ய 30,000 லஞ்சம் வாங்கிய சம்பவத்தில் விஏஓ கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.